சமீபத்தில் தொடங்கிய தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனில் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலிருந்து பிரவீன்ராஜ் எவிக்சன் செய்யப்பட்டார். அவர் பெயரை விஜய் சேதுபதி அவர்கள் கார்டில் காட்டியதும் எல்லோரும் அதிர்ச்சியாக பிரவீன் உடனே எழுந்து சென்று முன்பே கதறி கதறி அழுகத் தொடங்கிவிட்டார். அதன் பின் வெளியில் வந்த பிரவீன் விஜய் சேதுபதியிடம் பேசும்போது அவருக்கு வில்லனாக நடிக்க வேண்டும் என சொல்ல, அதுவும் ஒரு நாள் நடக்கும் என விஜய் சேதுபதி அவர்களும் கூறியுள்ளார். இந்த நிலையில் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய பிரவீன்ராஜ் அவர் வீட்டுக்கு சென்றபோது அவரது மனைவி ஐஸ்வர்யா அவர்கள் பிரவீன்ராஜை மாலை அணிவித்து மலர் தூவி கேக் கட் செய்து வரவேற்ற வீடியோ இணையத்தில் வைரலானது. அதேபோல் இந்த வீடியோவை பார்த்த பலரும் இது அன்ஃபேர் எவிக்சன் என கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து பிரவீன்ராஜ் வெளியிட்ட வீடியோவில் கூட தான் வெளியில் வந்ததை நினைத்து அழுதழுது கையெல்லாம் நடுங்குகிறது என்றும் கூறியிருந்தார். அதேபோல் மக்களை தொடர்ந்து நான் என்டர்டெயின்மெண்ட் செய்து கொண்டே இருப்பேன், மக்கள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதற்கு உதாரணம் தான் நான் என குறிப்பிட்டு பேசியிருந்தார்.